புதன் பார்க்குறீங்க அப்படின்னும் போது புதன் ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்குது, ராகு கேதுவோட இணைஞ்சிருக்கு. அல்லது செவ்வாய் பார்க்கும்போது புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு அடிபட போகிறதுன்றது அர்த்தம். என்னடா ஸ்கின் அலர்ஜி வருதுன்ட்டு ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்துட்டு சனியோட பார்வையில் இருக்கும், சனியோட சேர்ந்திருக்கும், சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும், அல்லது ராகு கேதோட சேர்ந்திருக்கும், ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருக்கும். இவ்வளோதான் விஷயம். தலைவலின்னு சொல்லி செக் பண்ணி கண்ணுக்கு கண்ணாடி போடுறது, கண்ணு ஃபுல்லாகவே நரம்பு. பெண்களாக இருந்தாக்க பார்த்தீங்கன்னா காலில் நரம்பு சுருட்டிட்டு வர்றது, வெரிகோஸ் வெயின் அப்படின்னு பேர். அப்போ இந்த மாதிரி ஷோல்டர் பெயின் வருது, நரம்பு வீக்கு அப்படின்னு வந்தாலே அந்த இடத்துல புதன் பாதிப்புன்னு பேர். குரு ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது, குருவை சனி பார்க்கும் பொழுது, சனி இணையும் பொழுது அப்போ குருவோட காரகத்துவங்கள் பாதிக்கப்படுகிறது. என்னன்னா மொதல் விஷயம் வந்துட்டு இவங்களுக்கு பணம், பொருளாதாரம் அப்படின்றது பாதிக்கப்படும். இங்கே ராகு கேது சேரும்போது சனி பார்க்கும்போது அதோடைய நட்சத்திரங்களில் போய் அமரும் பொழுது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அப்போ குழந்தை வந்து காலதாமத குழந்தை பேரு அப்படின்னு பேர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்கு. ராகுகேதோட நட்சத்திரத்தில், ராகுகேதோட பார்வையில் இல்லை, செவ்வாயோட பார்வையில் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் சனியோட பார்வையில் செவ்வாய் இல்லை அப்படின்னும் போது அப்போ அவர்களுக்கு இதெல்லாமே நல்லா அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. நிலத்துல எந்த தகராறும் இல்லை, நல்ல நிலம் இவர்களுக்கு நல்ல பரம்பரை சொத்து நல்லா இருக்கும். இந்த மாதிரினா இவங்க சொத்து வாங்குவாங்க. இந்த ராகு கேது சேர்ந்தவங்க பாருங்க, கேள்வி அவங்ககிட்ட தான் இதுதான் வரும். சார் எங்களால் ஒரு நிலம் வாங்கலான்னு போனால் இப்போ வரைக்கும் எங்கள் பேரில் ஒரு நிலம் வாங்க முடியல சார் அப்படின்வாங்க. அடுத்து நிலம் வாங்கிட்டோம் சார், அட்வான்ஸ் கட்டிட்டோம், அந்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் முடியல சார், பணம் கட்டி 5 வருஷம் ஆகுது சார், இப்போ வரைக்கும் முடியல. இந்த மாதிரி அந்த நிலத்துல வந்து தகராறுகள் வந்துட்டே இருக்கும். அப்போ செவ்வாய் பாதிப்பு என்பது இதுதான் விஷயமே. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோமா, செவ்வாய் ராகுகேதோட நட்சத்திரத்தில் இருக்குது, ராகுகேதோட கூடி இருக்குது, சனி பார்க்குது, சனியோட நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் அவுட்டு. இதெல்லாம் பற்றி யோசிக்கவே கூடாது. அண்ணன் தம்பி உதவி வரும் வரும்ன்றதெல்லாம் யோசிக்கவே கூடாது. அவங்க தான் உங்களுக்கு முதல் எதிரியே. நிலம் அது வாங்கும்போது வந்து ஒவ்வொரு டைமும் வந்துட்டு உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணோம்னா அது அப்படியே தடைப்பட்டு நிற்கும் அப்படின்றத நம்ம எளிதாக தெரிஞ்சுக்கிறதுக்காக சும்மா எடுத்து பார்த்தா அந்த எழுதியிருப்பாங்க செவ்வாய்ன்றது சே இவ் அவ்வளோதான் செவ்வாய், ராகு கேது எதாவது இணைஞ்சிருக்கான்னு பார்த்தா முடிஞ்சு, நீங்களே பார்த்துக்கலாம் அது தாராளமாக. அடுத்த விஷயம், புதன் பார்க்குறீங்க அப்படின்னும் போது புதன் ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்குது, ராகு கேதுவோட இணைஞ்சிருக்கு. அதாவது செவ்வாய் பார்க்கும்போது புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு அடிபட போகிறதுன்றது அர்த்தம். ஸ்கின் அலர்ஜி வரும் சார். சின்ன வயசுலேயே நீங்கள் 3 வயசு 4 வயசுலேயே பார்க்கலாம் ஸ்கின் அலர்ஜி வரும். என்னடா ஸ்கின் அலர்ஜி வருதுன்ட்டு ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்துட்டு சனியோட பார்வையில் இருக்கும், சனியோட சேர்ந்திருக்கும், சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும், அல்லது ராகு கேதோட சேர்ந்திருக்கும், ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருக்கும். இவ்வளோதான் விஷயம். அப்போ நீங்கள் ஸ்கின் அலர்ஜி 3 வயசு 4 வயசுல வருதுனாலே நீங்கள் உஷாராயிடணும். எந்த வகையில் உஷாராயிடணும்? படிப்பு, அடுத்த கட்டம் வந்து படிப்பு, இவர்களுக்கு படிப்பு தடைபட போகிறது அப்படின்னு விஷயம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? 3 வருஷத்துக்கு ஒரு டைம் ஸ்கூலை மாற்றி மாற்றி சேர்த்தணும். 3 வருஷம் ஒரு ஸ்கூல், அடுத்த 3 வருஷம் ஒரு ஸ்கூல். அப்போ படிப்பில் நாமளே ஒரு தடையை ஏற்படுத்திக்கிறோம். அப்போ இவங்க நல்லா தொடர்ந்து படிப்பாங்கன்னு பேர். அடுத்து இவர்களுக்கு 10வது படிக்கும் போதும் 12வது படிக்கும் போதும் படிப்பு, அடுத்த படிப்பை வந்து இவர்களுக்கு பார்த்து சூஸ் பண்ணணும். இவர்களுக்கு ஃபியூச்சரில் வந்து என்ன மாதிரியான வேலையோ அந்த லைனை சூஸ் பண்ணி இப்போவே படிக்க வச்சாதான். ஏதோ ஒரு டிகிரி படி, இது கிடைக்கலையா விட்டுரு, அதை எது கிடைச்சிச்சோ அதை எடுத்து படினா படிச்ச லைனில் வேலை இல்லை. நாளைக்கு சொந்தத்தில் திருமணம் இல்லை, மாமன் பொண்ணு அத்தை பொண்ணு இந்த மாதிரி நெருங்கிய உறவுகளில் திருமணம் இல்லை. இருக்குது சார் பொண்ணு இருக்குது சார் அப்படின்னா பொருத்தத்தை கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இவங்களுக்கு சொந்தத்தில் தான் சார் கட்டி இன்றைக்கி எனக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் உண்டு. அப்படின்போது சின்ன வயசில் வர ஒரு ஸ்கின் அலர்ஜியை வச்சு இவர்களுக்கு புதன் பாதிப்பு. 9th 10th படிக்கும்போது ஸ்கின் அலர்ஜிலாம் ஞாபகம் இல்லை மறந்துட்டோம்னா கூட 9th 10th படிக்கும்போது இவங்களுக்கு தலைவலின்னு சொல்லி செக் பண்ணி கண்ணுக்கு கண்ணாடி போடுறது, கண்ணு ஃபுல்லாகவே நரம்பு. பெண்களாக இருந்தாக்க பார்த்தீங்கன்னா காலில் நரம்பு சுருட்டிட்டு வர்றது, வெரிகோஸ் வெயின் அப்படின்னு பேர். அப்போ இந்த மாதிரி ஷோல்டர் பெயின் வருது, நரம்பு வீக்கு அப்படின்னு வந்தாலே அந்த இடத்துல புதன் பாதிப்புன்னு பேர். அடுத்து நார்மலாக வந்துட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க திருமண வயதில், சார் எனக்கு சொந்தத்தில் திருமணமா அசலில் திருமணமா அப்படின்போது அதில் நீங்களே சிம்பிளாக முடிவு பண்ணலாம். 10th 12த்தோட படிப்பு தடை, டிப்ளமோ பாலிடெக்னிக் போயிருக்காரு, இதெல்லாம் படிப்பு தடைன்னு பேர். படித்த லைனில் வேலை இல்லை, அதை விட்டு வேறு லைனில் போகிறாரு அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக அசலில் திருமணம்னு பேர். அப்போ அங்கே புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பேர். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து எளிதாக கண்டுபிடிக்கலாம். அடுத்து புதன் முடிஞ்சு குரு. இங்கே குரு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். குரு என்றால் புத்திரக்காரகன் பேர், குரு என்றால் தனக்காரகன் பேர். அப்போ குருவோட ராகு கேது சேரும் பொழுது, குரு ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது, குருவை சனி பார்க்கும் பொழுது, சனி இணையும் பொழுது அப்போ குருவோட காரகத்துவங்கள் பாதிக்கப்படுகிறது. என்னன்னா மொதல் விஷயம் வந்துட்டு இவங்களுக்கு பணம், பொருளாதாரம் அப்படின்றது பாதிக்கப்படும். எப்படின்னா, சார் நான் ஒரு அரசு வேலைக்காக பணம் கட்டணும் சார், பணம் வரல சார், வேலையும் வரல சார், பணமும் வரல, வருமா வராதான்னு கேள்வி வந்துடும். சார் கைமாத்தா வாங்கிட்டு போனாங்க சார், கொடுத்துறோம் 3 நாளில் கொடுத்துட்டு கொடுக்குறோன்னு சொன்னாங்க, இன்றைக்கி 20 மாதம் ஆகுது சார் கொடுக்கல, எப்போ கேட்டாலும் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன். அப்போ பணம் கொடுத்தா வராது சார். ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்தோம் சார், வாங்கி கொடுத்த பாவத்துக்கு இன்றைக்கி நான் மாட்டின்னு முழிக்கிறேன் சார், நான் தான் சார் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்ற ஒரு சூழல் வந்துடும். அடுத்து அதே போல் கடன் வாங்கிட்டேன் சார், வாங்கிட்டேன், இப்போ வரைக்கும் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியல சார். அப்போ குருவோட இந்த மாதிரியான அமைப்புகள், ராகு கேது, ராகு கேதுவோட நட்சத்திரம், சனி சேர்ந்து சனியோட நட்சத்திரம், சனியோட பார்வை வரும் பொழுது அப்போ இவர்களுக்கு அந்த பணம் என்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலைக்காக பணம் கட்டுறன்ற விஷயம் வரக்கூடாது. வெளிநாடு போகிறோன்றதுக்காக எல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு சார், பணம் கட்டினா அந்த ஆள் அனுப்பிவிடல, ஏமாத்திட்டாப்ல, இந்த மாதிரியான விஷயங்களை பண விஷயத்தில் ஒவ்வொரு நொடியும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் கொடுக்கக்கூடாது, எல்லா வேலையும் முடிச்சு கொடு, அதுக்கப்புறம் நீ பணத்தை வாங்கிக்கோ. வீடு எல்லாம் வீடு நாளைக்கு வந்து பூமி பூஜை போடலாங்க, இன்னைக்கு ஒரு 50,000 அட்வான்ஸை கொடுன்ட்டு வாங்கிட்டு போவான். ஒரு வாரம் 10 நாள் வரவே மாட்டாப்ல, இன்னொரு இடத்துல நான் ஒப்பந்தம் ஆயிட்டுங்க, ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சூழலெல்லாம் வரும். அப்போ பணம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது, குரு என்றால் புத்திரக்காரகன் பேர், குழந்தை அப்படின்னு பேர். அப்போ இங்கே ராகு கேது சேரும்போது சனி பார்க்கும்போது அதோடைய நட்சத்திரங்களில் போய் அமரும் பொழுது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அப்போ குழந்தை வந்து காலதாமத குழந்தை பேர் அப்படின்னு பேர், டிலே சைல்டு பர்த்து. அப்போ அதற்கு தகுந்த ஜாதகம் தான் இவங்களுக்கு இணையும். அப்போ அந்த இணைக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்தில் கூட பாருங்க, 5ஆம் இடத்துல போய் ராகு கேது உட்காந்துருக்கோம், இல்லை 5ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கோம், இல்லை குரு பகவான் அவங்க ஜாதத்துலையும் கேதுவோட, இவருக்கு ஜாதகத்தில் குரு ராகோட இருக்கும், அங்கே குரு கேதுவோட இருக்கும். இதெல்லாம் பார்த்தா டக்குன்னு சொல்லுவாங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு ஜாதகத்தில் குரு பாதிக்கப்பட்டிருக்கா, இங்கே பாருங்க குரு கேதுவோட இருக்கு. அப்போ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. நல்ல ஜாதகம் வராது, இருந்தாலும் குறைவான குறைபாடு உள்ள ஜாதகம், அதாவது குழந்தையே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இல்லாமல் 4 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு அப்படின்ற ஒரு சூழல் மாதிரியான ஜாதகத்தை இணைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இல்லாமல் இவங்களுக்கு ஜாதகமே வராது. குழந்தை தோஷம் இல்லாத ஜாதகம் 100 ஜாதகம் பார்த்தாலையும் கட்டுறது ஒரு பொண்ணு தான். ஆனால் 100 பெண்ணோ இல்லை 100 பையனோ அந்த பொண்ணுக்கு பார்க்கும்போது அதில் வர்ற அனைத்து ஜாதகங்களும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். 5ஆம் இடத்துல சனி இருக்கும், 5ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கும். 5ஆம் இடத்துல சனி வந்து 10ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா ஏதோ ஒரு பார்வையில் சனி பார்ப்பார். ஏன்னா தாமதிப்பார், குழந்தைய வந்து டிலே பண்ணுவார். இல்லை 5ஆம் அதிபதியோட ராகு கேது இருக்கிறது, இல்லை புத்திரக்காரன் குருவோட ராகு கேது இருக்கிறது, சனி பார்வை, இந்த மாதிரி அமைப்பு இல்லாமல் வரவே வராது ஜாதகம். அது வந்து ரொம்ப கடுமையான பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் டிலே சைல்டு பர்த்து, லேட்டாக குழந்தை பிறக்கிற மாதிரியான ஒரு ஜாதகத்தை நம்ம இணைக்கணும். இதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து இணைக்கணும். அதே மாதிரி தான் பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால், இதெல்லாம் இணைக்கும் போது வந்து இங்கே ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு கேது இருக்கா, அங்கே பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட ராகு கேது இருக்கிறத பிடிச்சி இணைச்சிட்டா முடிஞ்சு. ரெண்டு பேரும் 23 நாள் வெளியே வந்துட வேண்டியதுதான் திருமணமாகி அந்த பந்தத்துலேருந்து. ஸோ இதனால் திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொன்றையும் பார்க்கணும். நம்ம வேலைன்னா சனி பகவானை பார்த்துக்கலாம், ஒரு நிலத்துல பிரச்சனைனா செவ்வாய் பகவானை பார்த்துக்கலாம். ஆனால் திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் ஜாதகத்துல சுக்கிரனையும் 7ஆம் அதிபதியும் பார்க்கணும், பெண் ஜாதகத்துல செவ்வாயும் 7ஆம் அதிபதியும் பார்த்து இணைக்கணும். அடுத்த கட்ட நிகழ்வு அப்படின்னும் போது திருமணம் ஆனாலே அடுத்த வருஷம் அவங்க எதிர்பார்க்கறது குழந்தை பேரு. அப்போ அடுத்த அந்த 5ஆம் இடத்தையும் புத்திரக்காரன் குருவையும் பார்த்து இணைக்கணும். திருமண பொருத்தம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் திருமண பொருத்தம். ஏன்னா வேலையை பற்றி பிரச்சனை இல்லை சார், இந்த வருஷம் வேலை கிடைக்கும்னு சொல்லலாம், இந்த வருஷம் கிடைக்கல நோ ப்ராப்ளம், அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம், வேலை பிரச்சனை இல்லை, இந்த வேலையே கிடைக்கலையா சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு போயிடலாம். திருமணம் அப்படின்றது ஒன்று இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம், இந்த வருஷம் ஒன்று பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் ஒன்று பண்ணிக்கலான்றது விஷயம் கிடையாது. அடுத்து குழந்தை பேர் அப்படின்றது வந்துட்டு 16 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தை இல்லை அப்படின்றதெல்லாம் ஒரு கஷ்டமாக அவங்களுக்கு அந்த பெயின் அவங்களுக்கு தெரியும் சார். அடுத்தவங்க பார்க்குறவங்கலாம் வந்துட்டு ஒரு சுப நிகழ்வுகளை வந்து அவங்களை கொஞ்சம் தள்ளி நில்லுமான்னு சொல்லுவாங்க சார், மேலே ஸ்டேஜுக்கு போகணும்னு சொல்லுவாங்க சார். அந்த பெயின் அவங்களுக்கு தெரியும். அப்போ திருமண பொருத்தன்றது வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இந்த கிரக அமைப்புகள் நம்ம பார்த்து பண்ணணும். சுக்கிரனோடைய ராகு கேது சேருது, சுக்கிரன் வந்து ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் வந்துட்டு சனியோட பார்வையில் இருக்குது அப்படின்போது சனியோட பார்வையிலேயே சனியோட சுக்கிரன் சேர்ந்தாலே அவர்களுக்கு லவ் ஃபெயிலியர் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோட இணையும் போது திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் ரொம்ப தடை தடங்களை ஏற்படுத்தும். அடுத்து வந்து முறிவு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் இவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணும். அப்போ அதையும் பார்த்து நம்ம அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு எந்த மாதிரியான ஜாதகத்தை இணைக்கணும் அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா, சனினா தொழில்காரகன், சனி என்றால் ஆயுள் காரகன். அப்போ சனியோட ராகு கேது சேரும் பொழுது ராகு கேதோட நட்சத்திரத்தில் நிற்கும் போது அவர்களுக்கு நிரந்தரமான வேலை தொழிலை கொடுக்காது. அப்போ என்ன செய்யணும், நிரந்தரம் இல்லாத வேலை தொழிலை எடுத்துக்கணும். அது என்ன சார் நிரந்தரம் இல்லாத வேலை தொழில்னா, மார்க்கெட்டிங், சுத்துற வேலை, டிரான்ஸ்போர்ட்டு, சுத்துற தொழில், இதை எடுத்து செய்யணும். அப்படின்போது எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கிரகத்துக்கான காரகத்துவங்களை நாம் வந்துட்டு வேற ஆங்கிளில் பார்த்து அதை டச் பண்ணி அதை செய்யும்போது அதில் நம்ம அதோடைய பாதிப்புகள் இல்லாமல் சக்ஸஸ் பண்ணணும். அப்படின்போது இதை 100% வந்துட்டு நிச்சயமாக அந்த ராகு கேதுன்ற அமைப்புகள் எந்த கிரகத்தோட சேருதோ அதை பார்த்து அதற்கான வேலை, தொழில், திருமண வாழ்க்கை, குழந்தை பேரு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப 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 மைன்யூட்டாக பார்த்து கேர்ஃபுல்லாக இணைக்கும் போது அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடலாமா.
அற்புதம் சார். லைஃப் வந்து ரொம்ப சிம்பிள் தான்ப்பா, நீங்களே அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெளிவா ஜாதக அமைப்பை பிளஸ் மைனஸ் இரண்டுமே எங்களுக்காக ரொம்பவே தெளிவா விளக்கி சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா சார்? இப்போ நீங்க இதை கேட்டுட்டு உங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்திருப்பீங்க. அதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா, இது ஏன் இப்படி இருக்கு, இது இப்படி இருந்தா என்ன ஆகும், இந்த மாதிரிலாம் தோணும் இல்லையா? அதை கூட நீங்க எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பெயரோட சேர்த்து எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக அடுத்த நிகழ்ச்சியில சார் கிட்ட நான் எல்லா கேள்விகளையும் கேட்கிறேன். உங்க வாழ்க்கை சிறப்பிப்பதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியை. சரியா பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.